திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் Vazhappathu Thirupathigam. திருச்சிற்றம்பலம். பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகே நார்க்கெடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருளிலையானால். வார்க்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வார்க்கடல் உலகினில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே, மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விருந்துலகம் ஊடுருவும். சிம்பெருமானே சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே, என்னை நீ கூவிக் கொண்டருளே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே, என்னை நீ கூவிக் கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீயாண்டாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பல்லை வாளரக்கர் புறமேறித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்க்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாளாதியிரின்மை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணின் நீர்மொழியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஓரை சிவனே. எண்ணமே உடல் வாய் மூக்கொடு செவி கண் என்றிவை நின் கனே வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே. அஞ்சினே நாயே நாண்டனி அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வஞ்சனே இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பருதிவாய் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய்.
திருவுயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம்புருகி கலந்து நான் வாழுமாறறியாய். மருளனே உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை வீரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சிந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அந்த மில்லமுதே அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பாவனாசாவுன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. மூவுலகுருவ இருவர்கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவூரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மாவூரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.